கொழும்புல நேற்று சுட்டுக் கொல்லப்பட்ட டான் பிரியசாத்தினுடைய கொலை சம்பந்தமாக 3 பேரை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். அந்த 3 பேர் மேல தொடர்ச்சியாக விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு தந்தை மகன் ஆகியோர் மீது பயணத்தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இவருடைய கொலை வழக்கு சம்பந்தமாக யார் அந்த தந்தை மகன், எதற்காக அவர்கள் மீது பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளது போன்ற முழுமையான விவரங்களை இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அதே வேளையில் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான ஜனாதிபதி ஆணைக்குழுவினுடைய அறிக்கை இருக்குத்தானே, அதை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த அறிக்கை வந்து மொத்தம் 67,000 பக்கங்களை கொண்ட மிகப்பெரிய அறிக்கை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த அறிக்கையை விசாரிக்கிறதுக்கு 5 பேர் கொண்ட ஒரு குழு வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த 5 பேரும் யார் என்றது சம்பந்தமாகவும் அந்த அறிக்கை சம்பந்தமான மேலதிக விவரங்களையும் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். பொதுவாக ஒரு நடைமுறை ஒன்று இருக்கு என்னென்னு சொன்னால், ஒருத்தர் தன்னுடைய வாழ்நாளில் வந்து எவ்வளவுதான் கெட்டவராக இருந்தாலும் அவருடைய இறப்புக்கு பின்னால் வந்து அந்த இறப்பு வந்து கொண்டாடப்படுறது இல்லை. மக்களுக்கு அவர் மேலே எவ்வளவுதான் கோபம் இருந்தாலும் குறிப்பிட்ட அந்த நபர் இறந்த பிறகு அந்த கோபத்தை வந்து பொதுமக்கள் காற்றையில அதை அப்படியே விட்டுருவினம். இது பொதுவான ஒரு நடைமுறை. ஆனால் நேற்று கொல்லப்பட்ட டான் பிரியசாத் விஷயத்துல வந்து பொதுமக்கள் இந்த மரபுகள் எல்லாத்தையும் மீறி அதை ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டாடினதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இது வந்து பொதுமக்கள் மேல பிழை என்று சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த குறிப்பிட்ட நபர் வந்து தன்னுடைய வாழ்நாளில் வந்து அவ்வளவு மோசமான வேலைகள் எல்லாம் செய்திருக்கார், அவ்வளவு அநியாயங்கள் செய்திருக்கார். இனங்களுக்கு இடையில வந்து பிரச்சனைகளை உருவாக்குறது, மதங்களுக்கு இடையில பிரச்சனைகளை உருவாக்குறது, சமூகங்களுக்கு இடையில பிரச்சனைகளை உருவாக்குறதுன்னு சொல்லி அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு என்னென்ன அநியாயங்கள் எல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளத்தையும் செய்த ஒரு நபர் தான் இந்த டான் பிரியசாத். எனவே அவருடைய சாவு வந்து இந்த மாதிரி பொதுமக்களால் ட்ரீட் பண்ணப்படுறது வந்து ஒன்றும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இல்லை. எனவே அது அவருக்கு தேவையான ஒரு விஷயம்தான். இப்ப வந்து அவருடைய அந்த கொலை வழக்கு சம்பந்தமாக 3 பேரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். சந்தேகத்தின் அடிப்படையில் அவர்கள் மேல விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. இதுக்கிடையில இந்த கொலை சம்பவத்தை செய்த குழு வந்து கஞ்சிப்பான இம்ரான் குழுவாக இருக்க முடியும் என்று சொல்லி ஒரு சந்தேகம் நிலவுவதாக போலீஸ் வட்டாரங்களிலிருந்து செய்திகள் வந்திருக்குது. எனவே கஞ்சிப்பான இம்ரான் அவருடன் சம்பந்தப்பட்டவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர்தான் இதனை பின்னுக்கு இருந்து இயக்கியிருக்கலாம் என்கின்ற சந்தேகம் வந்து வலுத்து வருவதாக போலீஸ் வட்டாரங்களிலிருந்து செய்திகள் வந்திருக்குது. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா 6 போலீஸ் டீம், 6 போலீஸ் குழுக்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது இவருடைய கொலை சம்பந்தமான விசாரணைகளை நடத்துவதற்காக. இவர் வந்து வெள்ளம்பிட்டிய பகுதியில் இருக்கின்ற அவருடைய உறவினர் ஒருவருடைய வீட்டில் நடந்த ஒரு பார்ட்டி, ஒரு விருந்துல வந்து நேற்றிரவு சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தவர். அந்த கட்டடத்தில் வந்து அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னா 2 பேர் மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத 2 பேர் வந்து, இலங்கையில எல்லா விதமான கொலை சம்பவங்களுக்கும் இதுதானே செய்தி, மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத 2 பேர். எனவே இங்கேயும் அந்த அடையாளம் தெரியாத 2 பேர் வந்து அத்துமீறி அந்த வீட்டுக்குள் நுழைந்தார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அத்துமீறி வீட்டுக்குள் நுழைந்து இவர் மேல துப்பாக்கியால் சுட்டிருக்கின்றார்கள். இவருடைய நெஞ்சில 2 துப்பாக்கி குண்டும் தோள்பட்டையில வந்து 2 துப்பாக்கி குண்டுகளும் வந்து பாஞ்சிருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், முதல்ல வந்து அவர் இறந்துட்டார் என்ற செய்தி வந்தது. பிறகு இல்லை இல்லை அவர் இறக்கையில, அவர் உயிரோட தான் இருக்கிறார், ஆபத்தான நிலையில வந்து இருக்கிறார் என்று சொல்லி செய்தி வந்தது. திருப்பி மறுபடியும் போலீஸ் வந்து உறுதிப்படுத்தியது, இல்லை இல்லை அவர் இறந்துட்டார் என்று சொல்லி. இப்ப அறுதியும் இறுதியுமாக ஆள் இறந்துட்டார், ஆள் உயிரோட இல்லை. இதுக்கிடையில இன்றைக்கு வெல்லம்பிட்டிய போலீஸ் வந்து கொழும்பு நீதிமன்றத்துக்கு போய் கொழும்பு நீதிமன்றத்தில் ஒரு தந்தை மற்றும் மகன் ஆகியோருக்கு எதிராக வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கணும் என்று சொல்லி உத்தரவு வாங்கியிருக்கிறார்கள். உடனடியாக நீதிமன்றமும் அந்த வெளிநாட்டு தடையை அந்த குறிப்பிட்ட தந்தை மற்றும் மகன் மீது விதித்திருக்கிறார்கள். அந்த 2 பேரும் இனி வெளிநாட்டுக்கு போக முடியாது. அவர்களும் இந்த கொலையுடன் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி சந்தேகிக்கப்படுகின்றது. அவர்களுக்கு இதில் நெருங்கிய தொடர்பு இருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த தந்தை மற்றும் மகன் ஆகியோருடைய கையிறக்க தொலைபேசிகள் இருக்குத்தானே, அந்த மொபைல் போன்ஸ்ல இருக்கிற ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் அந்த செக் பண்றதுக்கு போலீஸுக்கு வந்து நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கிறது. யார் இந்த தந்தையும் மகனும் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இவர்கள் 2 பேரும் வந்து இந்த நேற்று கொல்லப்பட்டார் தானே டான் பிரியசாத், டான் பிரியசாத்தினுடைய சகோதரன் வந்து சில வருடங்களுக்கு முதல் இதே இடத்துல வந்து கொல்லப்பட்டவராம். டான் பிரியசாத்தினுடைய சகோதரன், அவருடைய பேர் வந்து திலின பிரசாத். அந்த திலின பிரசாத்தினுடைய கொலை வழக்குடன் சம்பந்தப்பட்டவர்கள் தானாம் இவர்கள் 2 பேரும், இந்த தந்தையும் மகனும். இவர்களுக்கு எதிராக ஏற்கனவே நீதிமன்றத்தில் வந்து வழக்குகள் இருக்காம். எனவே போலீசார் வந்து அந்த பழைய வழக்கையும் சுட்டிக்காட்டி அந்த தந்தையும் மகனும் கூட இந்த கொலையுடன் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி இப்ப இவர்களுக்கு எதிராக வெளிநாட்டு தடையை வாங்கியிருக்கிறார்கள் நீதிமன்றத்தில். அதோட அவர்களுடைய கையடக்க தொலைபேசிகள் எல்லாம் வந்து ஆய்வு செய்யப்பட போகின்றன. அவர்களுடைய பேர் விவரங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, இதுல குறிப்பிட்ட அந்த தந்தையாருடைய பேர் வந்து பந்துல பியல் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. பந்துல பியல். மகனுடைய பேர் வந்து மாதவ சுதர்சன என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவருடைய மகன் மாதவ சுதர்சன. இவர்கள் இருவருக்கும் எதிராக வெளிநாட்டு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது இந்த கொலை வழக்கு சம்பந்தமாக. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த டான் பிரியசாத்தினுடைய கொலை சம்பந்தமாக பொதுமக்கள் ஒரு பக்கம் மகிழ்ச்சி தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா, அவருடைய சில வீடியோக்கள், பழைய சம்பவங்கள் எல்லாம் வந்து இப்ப சமூக வலைத்தளங்கள்ல மிக வேகமாக பரவி கொண்டு வருது. அதுல நான் ஒரு காணொளி என்று பார்த்தேன். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு ஒன்று நடக்குது கொழும்புல. அதுல வந்து மிக மோசமாக வந்து அச்சுறுத்தி காலால் எல்லாம் எட்டி உதஞ்சு இந்த மாதிரியான ஒரு மோசமான செயலை வந்து செய்கிறார் இந்த டான் பிரியசாத். எனவே இப்படியாக எல்லா சமூகங்களாலேயும் வெறுக்கப்படுற ஒரு மனிதராகத்தான் இவர் இருந்திருக்கிறார். இதுக்கிடையில வந்து இவருடைய கொலை சம்பவம் சம்பந்தமாக பல்வேறு விதமான ஊகங்களும் அனுமானங்களும் வந்து நிலவி கொண்டிருக்குது. ஒன்று வந்து சாட்சியங்களை அளிப்பதற்காக இவருடைய எஜமானர்கள் இவரை வந்து கடந்த காலத்தில் வந்து இயக்கியவர்கள் தான் இவரை வந்து கொலை செய்திருக்கலாம் என்று சொல்லி ஒரு பக்க அனுமானம். இன்னொரு பக்க அனுமானம், கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தினுடைய ஒரு பகுதி தான் இதுவா? ஏன்னு சொன்னால் நாட்டில் வந்து இனவாதம் இருக்கக்கூடாது, இனவாதம் இருக்கக்கூடாது, இனவாதம் தலை தூக்க நாங்கள் விடவே மாட்டோம் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மேடைக்கு மேடை சொல்லிக்கொண்டே வாரார். அப்படி பார்க்கக்குள்ள வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய மிக மோசமான இனவாதிகளில் ஒரு முக்கியமான இனவாதி தான் இந்த டான் பிரியசாத். எனவே அவர் மேல ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா மறைமுகமாக என்று சொல்லி கூட ஒரு கேள்வி இருக்குது மக்கள் மத்தியில். இதெல்லாமே வந்து ஊகங்கள் தான். ஏன்னு சொன்னால் ஒரு சம்பவம் நடக்கக்குள்ள பொதுமக்களாகிய எங்களுக்கு வந்து பலவிதமான கேள்விகள் வரும் என பலவிதமான கோணங்களை வந்து நாங்கள் சிந்திப்போம். எனவே அப்படி சிந்திக்கப்படுற ஒரு விஷயம் தான் இது கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தினுடைய ஒரு பகுதியான்றது. ஏன்னு சொன்னால் கணேமுல்ல சஞ்சீவ வந்து நீதிமன்றத்துக்குள்ள வந்து சுட்டுக் கொல்லப்பட்ட போது அப்போ பொதுமக்கள் மத்தியில் வந்து ஐயையோ அவர் போயிட்டாரே, ஐயையோ அவர் செத்துட்டாரே என்று சொல்லி ஒரு உணர்வு இல்லவே இல்லை. அவர் சாக வேண்டிய ஆள் தான், அவர் போய் சேர வேண்டிய ஆள் தான். எனவே வந்து நீதிமன்றத்துக்குள்ள வச்சு அந்த சம்பவம் நடந்தது எப்படி, எனவே இதுவும் ஒரு கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தானா என்று சொல்லி அப்போ வந்து பரவலாக கதைக்கப்பட்டது. அதே சந்தேகம் தான் இப்போ நிலவுது. எனவே எப்படியோ ஏதோ ஒரு வகையில வந்து சம்பந்தப்பட்ட ஆட்கள் எல்லாம் கிளீன் பண்ணப்பட்டு கொண்டிருக்கணும்ன்றது மட்டும் மறக்க முடியாத உண்மை. இது யார் செய்தாலும் அந்த தமிழ்ல ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, யார் குத்தினாலும் சரி அரிசியானா சரி என்று சொல்லி. எனவே இதை யார் செய்தாலும் சரி எவர் செய்தாலும் சரி இந்த மாதிரியான ஆட்கள் வந்து துடைத்தளிக்கப்படுகிறார்கள் என்றது மட்டும் மறக்க முடியாத உண்மை. ஒரு கொலை சம்பவத்தை வந்து வரவேற்கிறோம் என்று சொல்லி அப்படி அர்த்தம் கிடையாது. இருந்தாலும் இவர்கள் வந்து இனவாதத்தை வந்து மோசமாக கக்குவோர்கள், இனங்களுக்கு இடையில வந்து பிரச்சனைகளை உருவாக்குவோர்கள். சுருக்கமாக சொல்ல போனால் அந்த சமூகத்தில் வாழ்றதுக்கு தகுதி இல்லாத மனிதர்களாக நிவியல் எல்லாரும். எனவே வந்து ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு இறைவனுடைய செயலோ என்னவோ அவர்களுக்கான தண்டனை வந்து கண்ணுக்கு முன்னாலேயே நடந்து கொண்டிருக்கிறதுன்றது மட்டும் மறக்க முடியாத உண்மை. இது இன்னும் உயிரோட வாழ்ந்தோன்றிருக்கும் ஏனைய சமூக விரோதிகள், சமூகத்துக்கு வந்து பிளவுகளை உருவாக்குபவர்கள், இனவாதத்தை கக்குபவர்கள், இனவாதத்தை தூக்கி வச்சுக்கொண்டு நாட்டில் பிளவுகளை உருவாக்குபவர்கள், நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருப்பவர்கள், இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து கலக்கத்தை உருவாக்கி இருக்கிறதுன்றது மட்டும் மறக்க முடியாத உண்மை. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான ஜனாதிபதி ஆணைக்குழுவினுடைய அறிக்கையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைத்திருக்கின்றார் இந்த மாதம் 20ஆம் தேதி. அது வந்து பொதுமக்களுக்கு வெளியிடப்படையல. அதுல நிறைய ரகசியங்கள் இருக்குது, நிறைய பேருடைய பெயர் விவரங்கள் எல்லாமே இருக்குது. அதுதான் இறுதி அறிக்கை, அதுல சகல விவரங்களும் இருக்குது. எனவே அந்த விவரங்கள் எல்லாமே வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு நன்கு தெரியும். அப்ப ஏன் பொதுமக்களுக்கு அது வெளியிடப்படையல என்று சொன்னா அதுல வந்து இன்னும் நிறைய விசாரிக்கிறதுக்கு, இன்னும் நிறைய கைது செய்யறதுக்கெல்லாம் ஆட்கள் இருக்கின்றபடியால அது குற்றப்புலனாய்வு பிரிவிட்ட வந்து கொடுத்திருக்கு. இதுல ஒரு தகவல் வந்திருக்கு என்னன்னு சொன்னா, அந்த ஜனாதிபதியால் கொடுக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவினுடைய அறிக்கை இருக்குத்தானே, அதனுடைய பக்கங்கள் வந்து 67,000 பக்கங்களாம். 67,000 பக்கங்களையும் வந்து இப்போ வாசிச்சு அதில் இருக்கிற விவரங்கள் எல்லாத்தையும் விளங்கி கொண்டு அது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க வேண்டியது குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய பொறுப்பு. எனவே இதை வந்து ஆய்வு செய்யறதுக்கும் மேலதிக விசாரணைகளை செய்யறதுக்கும் ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டது. 4 பேர் கொண்ட குழு ஒன்று முதல்ல அமைக்கப்பட்டது. அந்த 4 பேர் கொண்ட குழு யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, senior DIG Asanka Karawita, senior DIG Asanka Karawita அவர் ஒரு ஆள். அதே போல குற்றப்புலனாய்வு பிரிவை சேர்ந்த இன்னும் ஒரு டிஐஜி, அதே போல குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளர், அதே போல பயங்கரவாத தடுப்பு பிரிவினருடைய TID-யினுடைய பணிப்பாளர், இந்த 4 பேரும் தான் முதல் நியமிக்கப்பட்டவை இந்த விசாரணை ஆணைக்குழுவை வந்து ஆய்வு செய்யறதுக்கு. இப்ப ஐந்தாவதாக இன்னும் ஒரு ஆள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர்தான் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஷானி அபயசேகர. ஷானி அபயசேகர வந்து நியமிக்கப்பட்டிருக்கார் இன்றைக்கு. எனவே மொத்தமாக 5 பேர் கொண்ட இந்த குழு வந்து இப்ப இந்த 67,000 பக்கங்களை கொண்ட இந்த நீண்ட பெரிய அறிக்கையை வந்து ஆய்வு செய்து அதன் மீது நடவடிக்கைகள் எடுத்து இறுதியாக பொதுமக்களுக்கு எல்லா உண்மைகளையும் வெளிப்படுத்துகின்ற பொறுப்பு இவர்களிடம் வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நடவடிக்கையை வந்து முழுமையாக செய்து முடிப்பதற்கு அவர்களுக்கு சிறிது காலம் செல்லும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னு சொன்னால் 67,000 பக்கம் என்று சொன்னால் அதில் அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். என்ன பிரச்சனை என்று சொன்னால், இவர்கள் ஒரு பக்கம் இந்த ஆய்வுகளை செய்து கொண்டிருக்கக்குள்ள அதில் சம்பந்தப்பட்ட சாட்சிகள் வந்து மற்ற பக்கம் கொல்லப்பட்டு கொண்டிருக்கும் போது அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிய வந்து மக்களாகிய எங்கள் மத்தியில் எழுப்புது. ஏன்னு சொன்னால் சாட்சிகள் வந்து காப்பாற்றப்படணும். சாட்சிகள் வந்து கெட்டவர்களாக இருக்கலாம், மோசமானவர்களாக இருக்கலாம், சமூக விரோதிகளாக கூட இருக்கலாம், பிரச்சனையே இல்லை. ஆனால் இந்த வழக்குக்கு அந்த சாட்சிகள் உயிரோட வேணும் என்று சொன்னால் அவர்கள் உயிரோட தான் இருக்கணும் தானே. அவர்களை வந்து குறிப்பிட்ட காலம் வரைக்குமாவது பாதுகாக்கணும். எல்லா உண்மைகளையும் வெளியில எடுத்து போட்டு இன்னார் இன்னார் தான் எடுத்து போட்டு அதுக்கு பிறகு கேடாது கெட்டு போட்டு அதை பற்றி பிரச்சனையே இல்லை. எனவே சாட்சிகள் வந்து பாதுகாக்கப்படணும். சாட்சிகள் வந்து தொடர்ச்சியாக கொல்லப்பட்டால் அதில் வந்து நிறைய உண்மைகள் வந்து மூடி மறைக்கப்படும். பிறகு வந்து மக்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய உண்மைகள் எல்லாம் மூடி மறைச்சிட்டு யாரோ ஒரு சிலர் வந்து காப்பாற்றப்படுவார்கள்ன்றது மட்டும் மறுக்க முடியாத உண்மையாகும். எனவே இந்த விஷயத்துல வந்து அரசாங்கம் மிகுந்த விழிப்போடு இருக்கணும் என்றதான் பொதுமக்களாகிய எங்களுடைய விருப்பம்.